Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
ஏற்கனவே வந்து ஒரு ஒரு ரெண்டு சில நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து ஒரு வீடியோ வந்தது. John Arokkiyasamy தவெக நிர்வாகி ஒருத்தர் கூட பேசுகிற மாதிரியான ஒரு வீடியோ. அது முடிஞ்சு அதுக்கான விஷயங்களே முடியல. இப்போ அடுத்து சுட சுட இன்னைக்கு இப்போ ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுலேயும் வந்து அவர் வந்து இன்னொருத்தர் கூட பேசுகிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கு.
ஸோ தவெகவுடைய ஆடியோ ஏற்கனவே நம்ம பேசலை அப்படின்னு கேட்டாங்க.
ம்
நம்மளும் வந்து பேசி ஒரு வீடியோ ஷூட் பண்ணோம். ஷூட் பண்ணி முடிச்சுட்டு எங்கிட்ட ஸ்டுடியோ விட்டு வெளியே போகிறதுக்குள்ளே இன்னொரு ஆடியோ வந்துச்சு. ஸோ trichy surya இந்த ஆடியோ வெளியிட்டிருக்கார். முதல் ஆடியோ வந்து ஒரு நியூஸ் சேனலில் வந்துச்சு. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக தான் வெளியிட்டுச்சு அப்படின்னு ஒரு சாராரும், இல்லை அந்த சேனலை வந்து பாஜகவுக்கு பாஜகவை சேர்ந்த அமைச்சருக்கு நெருக்கமான சேனல், அதனால் அவங்க தான் வெளியிட்டாங்க அப்படின்னு திமுக தரப்புல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்
இந்த நிலையில் அவர் திமுக இருக்காரா பாஜக இருக்காரா அப்படிங்கிறது தெரியாமல், அவர் யாருக்காக எந்த கட்சிக்காக இருக்கார், யாருக்காக வேலை பார்க்குறாருன்னு தெரியாத நிலைமையில் இருக்கிற trichy surya அவர் வந்து இந்த ஆடியோ வெளியிட்டிருக்காரு, எக்ஸ்க்ளூசிவ் ஆடியோ. இதுலேயும் John Arokkiyasamy முதல் ஆடியோ வந்து வந்து ஒரு ஆறு நிமிஷம் இருந்துச்சு. அது மாநாட்டுக்கு முன்னாடி பேசின அந்த ஒரு ஆடியோ ஃபோன் கால்.
ம்
இது வந்து இரண்டாவதாக பேசியிருக்காங்க. ஒரு மூன்றரை மூணே முக்கால் நிமிஷம் இருக்குது. அகெயின் வந்து இதுலேயும் John Arokkiyasamy Bussy Anand தை தான் வந்து டார்கெட் பண்ணுறாரு.
ம்
புஷி ஆனந்துக்கு வந்து பாண்டிச்சேரி சிஎம் ஆன ஆசை, அந்த பில்டப்லாம் வச்சு சுற்றின்னு இருக்காரு. ஆனால் கேட்கும்போது வந்து நான் விஜய் சார் கூட இருந்தாலே போதும் அப்படின்வாரு, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வேலை பார்க்க மாட்டார் அப்படி இப்படின்னு விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதில் வந்து மிக முக்கியமாக வந்து என்னென்னா, Bussy Anand கிட்ட விஜய் கிட்ட என்ன சொன்னாலும் அது Bussy Anand கிட்ட வந்துடுது அப்படின்னு சொன்ன John Arokkiyasamy இப்போ அடுத்தபடியாக இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம்
Bussy Anand கிட்ட சொல்லுவது இன்ட்டுக்கு தெரியுது, இன்ட்டுக்காக Bussy Anand வேலை பார்க்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
ம்
திமுக அரசின் உளவு பிரிவு Bussy Anand இயக்குகிறது அப்படின்னு John Arokkiyasamy குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ரைட்டு. ஓ
இதுதான் வந்து அந்த ஆடியோவுடைய ஷார்ட்டாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
என்ன எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு வந்து அவர் தான் மேடையில் சொன்னார். அப்படி இருக்கிற ஒரு ஆட்கள் கூட இவர் எப்படி வந்து லிங்க்ல இருப்பாரு?
Bussy Anand சொல்லல திமுக எங்களுக்கு எதிராக இருக்குன்னு.
ஏ அவரோட தலைவர் தானே, பேர் கூட சொல்லக்கூடாதுன்னு தலைவர் தான் சொல்லணும், தளபதின்னு தான் சொல்லணும்னு வேற சொல்லுவாரு.
ஒரே விஷயம்தான், பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். சொல்லுவாங்கல்ல, நாய் வேஷம் போட்டால் குரங்கு வேஷம் போட்டால் அப்படின்னு.
ம்
இப்போ வந்து அவர் வந்து தவெக பொதுச் செயலாளர் வேஷம் போட்டிருக்கார். அதனால் விசுவாசமாக இருக்கிற ஒரு விசுவாச வேஷம் போட்டிருக்கார். அதுக்கேற்ற மாதிரி இந்த கூத்தெல்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். நம்ம ஏகப்பட்ட முறை பேசிட்டோம், அவருக்கு பின்னாடி வந்து யாரோ இருக்கிறாங்க, இரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு இருக்காங்க, இருக்குது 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 அப்படின்னு.
ம்
ஆப்வியஸாக இப்போ அது வெளியே வந்துச்சு. முதல் ஆடியோவாக இருக்கட்டும், ரெண்டாவது ஆடியோவாக இருக்கட்டும், John Arokkiyasamy சொல்லியிருக்காரு. அஃப்கோர்ஸ் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, John Arokkiyasamy யும் வந்து என்ன சொல்கிறது, ஹீஸ் நோபடி தான். அவர் வந்து பெரியதாக அப்படியே ஆகப்பெரிய சாதனைகளுக்கு சொந்தக்காரன்னு சொல்ல முடியாது. பிரசாந்த் கிஷோர் கூட இருந்தார். பிரசாந்த் கிஷோர் கூட இருந்த ஆட்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. பிரசாந்த் கிஷோர், அப்புறம் வந்து இப்போது சங்கர் சர்மாவா யாரோ ஒருத்தர் திமுக ஒருத்தர், ராபின் சர்மான்னு நினைக்கிறேன், திமுக சைன் பண்ணியிருக்காங்க.
ம்
அவர் வந்து ஏக்நாத் ஷிண்டேக்கும் சந்திரபாபுக்கும் வேலை பார்த்தவர். ஷோ டைம் சுனில் கனுகுலு, John Arokkiyasamy, ஆதவ் அர்ஜுனா, இது எல்லாமே இவங்க இந்த ஆட்கள் எல்லாருமே வந்து இந்த கேட்டகரியே வந்து பிரசாந்த் கிஷோருடைய பை ப்ராடக்ட்ஸ். பிரசாந்த் கிஷோரே வந்து ஒரு என்ன சொல்ல முடியும், ஒரு ஃபேக்கான ப்ராடக்ட் தான். மோடிக்கு ஜெயிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஜெயிக்க போகிற இடத்துல போயிட்டு ஜெயிக்கிற குதிரை மேலே பந்தயம் கட்டிட்டு நான் பந்தயம் கட்டி ஜெயிச்சிட்டேன் பந்தயம் கட்டி ஜெயிச்சிட்டேங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இப்போ பிரசாந்த் கிஷோரோட ட்ராக் ரெக்கார்டு எடுத்தாலே அவர் எந்த அளவுக்கு பண்ணியிருப்பார், என்ன மாதிரி ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரியும். ஸோ இந்த ஆட்களும் பெருசாக வந்து எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கலாம் சொல்ல முடியாது. ஸோ அதே வகையில் தான் John Arokkiyasamy. John ஆரோக்கியசாமியோட ட்ராக் ரெக்கார்டு வந்து மற்றவங்களுக்காவது பேருக்காவது சொல்லிக்கிற மாதிரி ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. பிரசாந்த் கிஷோர் எடுத்துக்கிட்டால் மம்தா, ஜெகன்மோகன் ரெட்டி, தமிழ்நாட்டில் திமுக இருபத்தி ஒன்றில் இப்படியான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஒன்று ரெண்டு ஃபெயிலியர் இருக்கும்.
ம்
ஷோ டைம் எடுத்துக்கிட்டோம்னா ஏக்நாத் ஷிண்டேக்கு பெரிய ஒரு கேப் இது பண்ணி ஆறு மாதத்துக்குள்ளே தோத்த பிஜேபி கூட்டணியை மறுபடியும் ஜெயிக்க வச்சு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மெஜாரிட்டி சீட்டில் ஆட்சி உட்கார வச்சாங்க. இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தேன். எதிர்கட்சி அந்தஸ்து கூட ஜெகனுக்கு வரல. மகாராஷ்டிராலேயே அதே நிலைமை தான், இங்கேயும் அதே நிலைமை தான். எதிர்கட்சி அந்தஸ்து கூட அந்த பத்து பர்சன்ட் சீட்டை வாங்குறதுக்கு எதிர்கட்சி விடலை அப்படிங்கிற அளவுக்கு அடித்து ஜெயிக்கிற அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சுனில் கனகுலு வந்து அதிமுகவுக்கு வேலை பார்த்துருக்காரு. திமுகவுக்கும் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விழுந்ததை பதினாறு பத்தொம்போதில் வேலை பார்த்து எல்லாம் பண்ணாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்குது. ஆனால் John Arokkiyasamy ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா லேடியான்னு சொல்லி ஜெயலலிதாவுடைய அதிமுகவில் இருக்கும் பொழுது அதை பிரேக் பண்ணி ஜெயித்த ஒருத்தரில் பொன்னாரும் Anbumani யும் ஒருத்தர். அந்த Anbumani எந்த தொகுதியில் எம்பியாக இருக்காரோ அதே தொகுதியில் எம்எல்ஏக்கு நிற்கிறார். சிட்டிங் எம்பி அதே தொகுதி கீழே ஒரு எம்எல்ஏ கான்ஸ்டிடுவன்சியில் டெபாசிட் அவுட் ஆகுது அப்படிங்கிற லட்சணத்தில் தான் ஜான் ஆரோக்கியசாமியோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கை இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அவரை நம்பி விஜய் அரசியல் பண்ணுறாரு அப்படிங்கும் பொழுது எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். இன்னொரு பக்கம் திமுகவுடைய குரூப்புக்கு புஷி வேலை பார்க்குறாரு அப்படின்னா தெளிவாக ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. புஷி ஆனந்துக்கு எல்லாமே வந்து பாண்டிச்சேரி மட்டும்தான், பாண்டிச்சேரி தான் அவருடைய டார்கெட் அப்படின்னு.
ம் ஆல்ரெடி அந்த ஃபர்ஸ்ட் ஆடியோ வரும்போதே அதுதானே சொன்னாங்க, இவர் வந்து இவரை வந்து பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, இந்த அரசியல் செல்வாக்கெல்லாம் யூஸ் பண்ணி அவர் அவர் ஏரியால பெரிய ஆளா இது பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்ட்டு.
ஒரே விஷயம்தான், புஷி ஆனந்தால தலைகீழாக நீங்கள் குட்டிக்கரணம் அடித்தாலும் சரி, இல்லை இந்த அந்த காலத்தில் முனிவர்கள் தவறுந்தாங்கன்னு வாங்கல, தலைகீழாக ஒத்த காலில் இந்த நான் கடவுள் படத்தில் ஆர்யா பண்ணுவார், தலைகீழாக நின்றுக்கிட்டு காலை ஒரு காலில் அப்படி வச்சுக்கிட்டு அப்படி தவம் இருந்தாலும் சரி, புஷி ஆனந்தால தமிழ்நாட்டில் கவுன்சில் எலெக்ஷன் கூட ஜெயிக்க முடியாது.
ம் அவருக்கு தமிழ் தமிழ்நாடு டார்கெட்லயே புதுச்சேரி தானே.
அதான் சொல்கிறேன், அவருக்கு டார்கெட்டு பாண்டிச்சேரி. ஏன்னா இங்கே கவுன்சிலர் இங்கே கவுன்சிலர் சீட்டில் இருக்க ஓட்டு தான் அங்கே ஒரு எம்எல்ஏ.
ம்
ரெண்டு தொகுதி, ரெண்டு தெரு மூணு தெரு தான் மொத்தமே மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு தான், அவ்வளோதான் இருக்கும். அவருக்கு ஜெயிச்சுட்டு போயிடலாம். ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து ரங்கசாமி கூட ஜெயிச்சார்.
ம்.
எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்க, ரங்கசாமி கூட நெருக்கமாக இருக்கார், பாஜக தான் நெருக்கமாக இருக்குன்னாங்க. பட் இங்கே வந்து ஒரு விஷயம் இருக்குது. இதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து John Arokkiyasamy வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறோமோ, பட் அவருடைய சார்ஜஸ் இருக்குல்ல, அது எது பேசினாலும் அது விஜய் கிட்ட விஜய் கிட்ட எது பேசினாலும் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட வந்துடுது. நான் டேரெக்டாக இங்கே ரிப்போர்ட் பண்ணுறேன், சரி நான் இங்கே ரிப்போர்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் என்ன பிரச்சனைனா, எது நடந்தாலும் நாங்கள் என்ன ஒரு இஷ்யூ பேஸ்டாக கையில் எடுக்கணும்னு நினச்சாலும் அது வெளியே லீக் ஆயிடுது.
ம்.
திமுக வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. ட்ரக் அப்படின்னு நாங்கள் எடுக்கும் பொழுது தி அடுத்த ரெண்டு நாளில் தவெக நிர்வாகி வந்து போதைப் பொருள் இதில் கைது அப்படின்னு வருது.
தவெக நிர்வாகி.
பெண்கள் குற்றம் அப்படின்னா இங்கே வந்து போக்சோ வழக்கில் கைது அப்படிங்கிற சார்ஜஸ் வருது. ஸோ அப்படி இல்லை, போக்சோ சார்ஜஸ் அப்படின்னு வருது. ஸோ அவர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் இன்ட்டுக்கு என்ன தான் எல்லாம் செஞ்சு கொடுத்தாலும் காரியம் முடிஞ்சவொன்னா அவங்க கொத்திடுவாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன், அதனால் கேட்க மாட்றாரு. ஸோ அந்த டிஸ்கஷனும் புஷிக்கிட்ட இவர் பண்ணிட்டார் John Arokkiyasamy.
ம். ம்.
ஸோ எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படிங்கும்போது தவெக அப்படிங்கிறது கிட்டத்தட்ட திசைக்கு ஒரு பக்கமாக சேர்ந்து கிடக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியும். அதில் வந்து பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த ஆடியோ கேட்டவங்களுக்கு மேடத்தை வச்சு அப்படின்னோடனே எந்த மேடம் அப்படின்னு பல பேர் ஊகங்களை கிளப்புவாங்க.
ஆமா.
புஷி ஆனந்துக்கு விஜய் கிட்ட அப்ரோச் பண்ணக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரே மேடம் அப்படின்னா அது விஜயோடைய தாயார் shoba chandrasekhar மட்டும்தான்.
ம்.
இங்கே பலர் வந்து அதுக்கு திரைக்கதை வசனம்லாம் போட்டு வேறு வேறு க பின்னணி கதையெல்லாம் எழுதுவாங்க.
ம்.
ஏன்னா மஞ்ச பத்திரிகையில் கதை எழுதுனவங்களுக்கு வேறு வழி இல்லை அப்படி எழுதுவாங்க. ஆனால் இதில் வந்து தெளிவாக சொல்லணும். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து இப்போ மாநாட்டுக்குமே வந்து புஷி தான் வந்து கூப்பிட்டாரு, அவர் தான் வந்து விஜய் குடும்பத்தை கூப்பிட்டாரு அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ஏற்கனவே சோபா அவர்களுக்கும் Bussy Anand வந்து நல்ல பரிச்சயமானவர் தான். அதனால் அந்த ஆடியோவில் இருக்கிறத அதை வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணிக்குவோம்.
ம்.
அப்புறம் எல்லா பழக்கமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறதும் வந்து விஜயே இல்லை புஷி ஆனந்துக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெளிவுபடுத்தணும்.
ஆமா. ஆ. ஆ. இல்ல, எனக்கு எந்த பழக்கமும் இல்ல. உங்க தலைவருக்கு என்ன பழக்கம்னு கேட்கும்போது தலைவருக்கு தானே அதெல்லாம் இருக்கு அப்படின்போது தலைவர்னா இப்ப அங்க அப்போ எல்லாரும் ஆப்வியஸா விஜய் தானே நினைப்பாங்க.
இல்லை இல்லை அதுலேயே முன்னாடி ஒரு விஷயம் சொல்லுவார், ecr saravanan, அந்த பாண்டிச்சேரி சரவணன், மறைந்த சரவணன், அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் தான் சொன்னார் அப்படின்ட்டுன்னு.
ஆமா. ஆ, ஆ.
ஓகேவா, அந்த பேரும் வந்திருக்கும். அப்புறம்ட்டா அந்த பிட்டை மட்டும் கட் பண்ணி தலைவருக்கு அப்படின்னா அப்படி வரும்.
ம்.
சரவணனை பொறுத்த வரைக்கும், பாண்டிச்சேரி சரவணனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தலைவர், இன்னும் சொல்ல போனால் தவெகவுடைய பெரும்பான்மை கூட்டத்துக்கு தலைவர் Bussy Anand தான் அப்படின்னு.
ம்.
ஸோ இங்கே பிரச்சனை பார்ட்டி விஜய் கண்ட்ரோலில் இல்லை, புஷி கண்ட்ரோலில் மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருக்கு. விஜய் கிட்ட ட்ரஸ்டபுள் ஃபேக்டர்ஸ், ட்ரஸ்டபுள் பர்சன்ஸ் யாருமே கிடையாது. அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க கூட கூட வந்து விஜய் கூட இப்போ கிடையாது. அவங்க அப்பா அம்மா தனி வீட்டில் இருக்காங்க, மகன் தனியாக இருக்கார், மகள் படிப்புக்காக மேல்நாடுகள் இருக்காங்கன்னா மனைவி அங்கே இருக்கதா சொல்லப்படுது. ஸோ விஜய் இங்கே தனியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கும் பொழுது ஸோ அவரை ரீச் பண்ணுறதுக்கான ஒரே கேட்வே Bussy Anand மட்டும்தான்.
ம்.
முழுக்க முழுக்க அந்த Bussy Anand மட்டும்தான் விஜய் நம்புகிறார். அப்படிங்கும் பொழுது இங்கே வேறு வழி கிடையாது, இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. பல நேரங்கள் நம்ம சொல்லியிருக்கோம், திம் தவெக வந்து பல நேரங்களில் வந்து அவங்க எடுக்கிற ஸ்ட்ராட்டஜி எல்லாம் திமுக திமுகவுக்கு உதவியாக இருந்துக்கிட்டு இருக்கு. இருபத்தி ஆறில் அவங்க தேர்தலை தனிச்சு சந்திக்கிறாங்க அப்படின்னா கூட அதுவும் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் இருக்கும். அது வந்து விஜய்க்கு ஒரு செட்பேக் பாசிட்டிவோ நெகட்டிவோ அதை தாண்டி வந்து டிஎம்கேக்கு பெ பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ தவெக உடைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு போஸ்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற பணம் வாங்கி கொண்டு வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அவர் தான் பண்ணிக்கிட்டு இருக்கார். இன்னும் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா தெரியும், எந்த இடத்துலையுமே வந்து Bussy Anand கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக வந்து ஒரு ஸ்டாண்டு எடுத்திருக்க மாட்டார், பேசியிருக்க மாட்டார், போராட்டங்களை கூட அவர் முன்னெடுக்க மாட்டார். விஜய் கிட்ட போயிட்டு இந்த போராட்டம் நம்ம முன்னெடுக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு விஜய் சொல்ல போகிறார்.
ம்.
ஆனால் எதையுமே செய்ய விடாமல் எல்லாத்தையும் வந்து Bussy Anand கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது குற்றச்சாட்டும் இருந்துச்சு. அந்த குற்றச்சாட்டை இப்போ இரண்டாவது முறையாக இன்னொரு எக்ஸ்க்ளூசிவ் ஆடியோ மூலியமாக John Arokkiyasamy வெளிப்படுத்தியிருக்கார். ஆக மொத்தம் இப்போ வந்து Bussy Anand அவர் வந்து விளைப்பு போட்டிருக்கார்.
ம்.
விளைப்பு போட்டதுக்கு பொருளாதார ரீதியாக பணத்தை அறுவடை பண்ணிட்டார், மாநாட்டில் வசூல் பண்ணிட்டாரு, அது போக ஏகப்பட்ட எல்லாம் கட்டிட்டார்.
ம்.
அரசியல் லாபம் அப்படிங்கிறது இருபத்தி ஆறில் தான் அவருக்கு வரணும். அது வந்து இருபத்தி ஆறில் பாண்டிச்சேரியில் ஒரு முதலமைச்சர் ஆகிறதுங்கிறது வந்து பெருங்கனவு. அது இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஆளும் அரசுல ஒரு அங்கமாக ஒரு அமைச்சர் பதவியாவது அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு Bussy Anand வருவார். அதுக்கான இட அந்த ஒரு சாத்தியக்கூறுகளை விஜய் வைத்து அவர் சாதிப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. விஜய் வந்து புஷி ஆனந்துடைய ஆட்டி வைப்புக்காக ஆடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு பல பேர் பேசினாங்க. இப்போ இரண்டாவது ஆடியோ Bussy Anand Bussy Anand வந்து விஜய் புஷி ஆனந்தோடைய ஆட்டி வைப்புக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார், Bussy Anand யாரோருடைய ஆட்டி வைப்புக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்குது.
ம். ம். ஒருவேளை இந்த மாதிரிலாம் இருக்காருன்னு தெரிஞ்சுதா வந்து அப்ப அந்த ஃபர்ஸ்ட் ஆடியோ லீக் ஆனதுக்கு அப்புறமே வந்து அந்த பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக அங்க போய் மக்களை சந்திக்கிறது, இதுக்கெல்லாம் பெர்மிஷன் வாங்குறதுக்கு பொருளாளர் போனாரோ? இவ்வளோ நாள் எல்லா இடத்துக்கும் வந்து Bussy Anand தானே போய்கிட்டு இருந்தாரு.
பெரும்பாலான விஷயங்களை வந்து தவெக சார்பாக வந்து எது நடந்தாலும் சரி அங்கே வந்து Bussy Anand மட்டும்தான் இருந்துகிட்டு இருந்தார்.
ம்.
முதல் முறையாக வெங்கட்ராமன். வெங்கட்ராமனை நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா பொருளாளர், கட்சியுடைய பொருளாளர். அவர் வந்து விஜய்க்கு வந்து அக்கௌண்டண்ட்டாக இருந்தார், விஜயோட அப்பா எஸ்எஸ்சிக்கும் வேலை பார்த்தார் அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சு. அந்த ராஜசேகர் அப்படிங்கிற ஒரு மேனேஜராக இருந்தார் அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு தெரிஞ்சிச்சு. மூன்றாவது முறையாக நம்ம வந்து மூன்று நான்கு முறை அதிகபட்சமாக நம்ம வந்து பார்த்துருப்போம். ராஜசேகர் அப்படிங்கிறது வந்து அதிகமாக அந்த மேடையில் பார்த்தோம். வெங்கட்ராமன் வந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி தவெகவுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்பொழுது இங்கே விஜய் ட்விட்டரில் அறிவிக்கிறாரு. அங்கே வந்து டெல்லியில் நிர்வாச்சன் சதான் எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ்க்கு வந்து Bussy Anand போகும்போது கூட வந்து இந்த வெங்கட்ராமன் தான் போயிருப்பார்.
ம்.
வெங்கட்ரமணன் வெங்கட்ராமன் அவர் போயிருப்பார். எல்லாரும் கூட அவர் வந்து பிரகாஷம் சுவாமி அப்படிங்கிற ஜேர்னலிஸ்ட் அப்படின்னாங்க. பட் அவர் இல்லை அப்படின்னு நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம். ஸோ அங்கே போயிருந்தார், அது ஃபஸ்ட் டைம். ரெண்டாவது மாநாட்டு மேடையில் உட்கார வச்சுருந்தாங்க.
ம்.
மூணாவதாக கவர்னரோட இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அடுத்தபடியாக ஃபஸ்ட் டைமாக வந்து அவர் போயிட்டு போலீஸ் பந்தோபஸ்து இதெல்லாம் பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஒருவேளை புஷி ஆனந்துங்கிற ஃபேக்டர்லேருந்து விஜயை இந்த பக்கம் டைவர்ட் பண்ணி ட்ரஸ்டபுள் ஃபோர்ஸாக வெங்கட்ராமன் கோ லாபி பண்ணி எடுத்துகிட்டு வராங்கன்னா கூட அவங்களுக்கு பின்னாடி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது யார் அப்படிங்கிற கேள்வி இருக்குது.
ம்.
இவர் பொருளாளர், கணக்கு வழக்கு தெரியும், அரசியல் தெரியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இவர் பேச்சை கேட்டு கட்டுப்படக்கூடிய ஆட்கள் கட்சிக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
இல்ல இப்பவே அப்போ வந்து டீம் டீமா ஆயிடுற மாதிரி ஆயிரும்ல.
அப்படிங்கிறனால
அப்போ பொருளாளர் தலைமையில ஒரு பக்கம், பொதுச் செயலாளர் தலைமையில ஒரு பக்கம், எதுவுமே தெரியாம தலைமைன்னு ஒருத்தர் அவரு அவர் வாட்டுக்கு ஷூட்டிங்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி.
கட்சிக்குள்ள பொருளாளர்னு ஒருத்தர், அவர் வந்து வெங்கட்ராமன், அப்புறம் வந்து தலைமை செயலர் அந்த கட்சி ஆஃபீஸ் பணிவர் அந்த கோட்டை பங்களாக்கு ஒரு ஆஃபீஸரு, அவர் வந்து ராஜசேகர், Bussy Anand தான் ஓனரு, அப்புறம் வந்து John Arokkiyasamy அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, நாலு பேர் நாலு குரூப் இருக்காங்க.
ம்.
இது இல்லாமல் தனியாக சில குரூப் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கு. எல் ஆக மொத்தம் இங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவில் பதவி கிடைக்காத பெரும்பாலான கூட்டம் அந்த பக்கம் போயிருக்கு.
ம். அங்க போனாலும் அங்க ஏதாவது கிடைக்கணும்ல. அவங்க இங்கெல்லாம் அது கிடைக்கலன்னு தானே அங்க போயிருக்காங்க.
ம்
புதுசா அங்க வந்து இருக்கு, நம்ம அங்க போய் ஏதாவது பண்ணலாம், ஒண்ணு பதவி கிடைச்சா, இல்ல அவங்களுக்கு அது பண லாபத்துக்கோ இல்ல மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சோ ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு விஷயத்த அப்ப எதிர்பார்த்து தானே இங்க கிடைக்கலன்னு அங்க போறாங்க. அங்க அது கிடைக்கணுமே.
கிடைக்கணுமா கிடைக்குமா அப்படின்னா அந்த நாலு குரூப் இருக்குது. புஷி ஆனந்துக்கு சப்போர்ட் பண்ணி புஷி ஆனந்துக்கிட்ட பேமெண்ட்டு கொடுத்தா கேட்டது கிடச்சிரும், மீதி ஆட்களுக்கெல்லாம் கிடைக்காது.
ம்.
ஒன்று வேணாம், ஆடியோ லீக் ஆன பிறகு இரண்டு நாள் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துச்சு.
ம்.
தலைவர் வந்து கால்ஷீட்டு பிஸி போயிட்டார். இப்போது பரந்தூருக்கு மட்டும் தான் கால்ஷீட் கொடுத்துருக்காரு போல இருக்கு. அதுவே வந்து மூன்று இடங்களுக்கு வந்து சொன்னாங்க போல இருக்கு. மூன்றில் சூஸ் the best answer அப்படின்னு ஒன்று விஜய் சூஸ் பண்ணியிருக்காரு. ஒன்று வந்து கன்னியாகுமரியில் ஐஇஆர்எல் அந்த மணல் விவகாரம், அரிட்டாப்பட்டி டங்ஸ்டனு, பரந்தூர். இது வந்து ஒரு நாள் கால் சீட்டு, அது இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் கால் சீட்டுனால இங்கேயே போயிடுவோம் அப்படின்னு இப்போ பரந்தூர் போக போகிறார்.
அதெல்லாம் தூரம்ல. ம்.
திருவண்ணாமலை காஞ்சிபுரம் அந்த சைடுக்கு ஒரு நாள் கால் சீட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பார் போல இருக்கு.
ம்.
ஒன்றும் வேணாம், அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துச்சுல்ல, அங்கே அந்த இடத்துல ஒரு க்ரௌடை கூட்டி ஆக்னல்னு ஒரு அம்மா வந்து மாஸ்க் காமிச்சிருப்பாங்க.
இங்கே தான் இருக்கிற நான் தான் அப்படி புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக கட்சிக்குள்ளே சண்டை மாரதம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த அம்மையார்.
ம்.
அவங்க வந்து களத்தில் வேலை பார்த்துருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க மக்கள் இயக்கமாக இருக்கும் பொழுதும் வேலை பார்த்துருக்காங்க, இப்பவும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்பேத்கரை அமித்ஷா இழிவுபடுத்திய பிறகு தவெக தலைமை கூட சொல்லாமல் இருக்கும் பொழுது தவெகவின் கொள்கை தலைவராக அறிவிக்கப்பட்ட அம்பேத்கரை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி தன்னிச்சையாக தூத்துக்குடியில் மட்டும் போராட்டம் பண்ணாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்காக அது வந்து பப்ளிசிட்டிக்காக பண்ணாங்க.
ம்.
அது வந்து பிட் நோட்டீஸ் கொடுக்கறதுங்கிறது வந்து கொடுக்கலாம், அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு கொடுக்கணும்.
ம்.
ஒருத்தர் ரெண்டு பேர் கொடுக்கலாம். இப்போ டைஃபைல கொடுப்பாங்க, எஸ்எஃப்ஐல கொடுத்துருக்காங்க, மகாய்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, எல்லா அமைப்பும் கொடுக்குறாங்க. ரெண்டு பேர் மூணு பேர் கொடுப்பாங்க. நீங்கள் ரோட்டில் முப்பது பேர் ஐம்பது பேர் ஒன்றா நின்றுக்கிட்டு கொடுத்தீங்கன்னா அது வந்து லேண்ட் ஆர்டர் இஷ்யூ தான். அப்படி தான் நீங்கள் வந்து பைத்தியக்காரத்தனமாக பண்ண முடியுமே ஒழிய அதை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் அந்த லெட்டரில் ஒரு இலவும் கிடையாது. அதை கொடுக்கறது மூலமாக அந்த பொண்ணுக்கு எதுவும் கிடைக்காது. ஆனால் இவங்க வந்து அயனால் அப்படி இல்லை, சிறப்பாகவே செயல்பட்டுருந்தாங்க, அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியா இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் வந்து ஒரு சகோதரி இருக்கிறாங்க, அவங்க வந்து அம்மா திமுகவில் பொறுப்பில் இருக்கிறாங்க, மகள் இங்கே இருக்கிறாங்க, பக்கத்தில் உட்கார வச்சு இன்ட்ரு எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ எங்கள் தலைவர் செய்யலையா அப்படின்னு.
ஆமா. ம்.
இது வந்து என்ன அப்படின்னா, அம்மாவுக்கு அடுத்து பொண்ணை கொண்டுறணும், பொண்ணு டேரெக்டாக கொண்டு வந்தால் வாரிசுன்னு சொல்லுவாங்க, அப்படி போயிட்டு இப்படி கொண்டுடலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம். ஓகேவா? அவங்க வந்து கொள்கை கொள்கைன்னு அந்த சகோதரி பேசுகிறாங்க. அந்த கொள்கை என்னன்னு உங்கள் தலைவருக்கே தெரியாதுமா. பெரியாரை அவதூறு பேச பேசிட்டாங்க, இன்ன வரைக்கும் கட்சி சார்பில் ஒரு அறிக்கை வரல, கொள்கை தலைவர் நீங்கள் பேசுனீங்கல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதெல்லாம் அவ்வளோதான். இங்கே விஜயால் ஃபுல் டைம் பாலிட்டிஷியன் ஆக முடியாது. கமல் அளவுக்கு தான் அவரால் பாலிடிக்ஸ் பண்ண முடியும். இன்னும் சொல்ல போனால் கமல் அளவு கூட, கமலுக்கு பின்னாடி கூட்டம் இல்லை, விஜய்க்கு பின்னாடி கூட்டம் இருக்குது, அவ்வளோதான்.
ம்.
அதை வச்சு சில பல பர்சன்டேஜ் வாங்க முடியும். லோக்கலில் இவங்களால் கட்ட பஞ்சாயத்து பண்ணி கட்டிங் தேத்த முடியுமே ஒழிய இங்கே மக்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறது தாவேக்கால வாய்ப்பில்லை. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, கட்சி நிலைமை அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. நாலு பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஆடியோ லீக் ஆகுது. ஆப்வியஸாக போன வாட்டி வந்து லீக் ஆன ஆடியோக்கு பின்னாடி திமுக இருந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ஊடகத்தில் போட்டிருந்தாங்க. ஜூனியர் விகடனில் ஓப்பனாக எழுதியிருந்தாங்க, உளவுத்துறை தான் வந்து பின்னாடியில் இருந்துச்சு.
ம்.
இப்போ இன்ட்டுக்கு எல்லா வேலையும் இவரே பார்க்குறாருன்னு சொல்லிட்டாங்க. உங்கள் கட்சிக்காரர் இன்ட்டுக்கு வேலை பார்க்குறாரு அப்படிங்கும் பொழுது விமர்சிக்கிற எல்லாத்தையும் திமுக பண்ணுச்சு திமுக பண்ணுச்சுன்னு தவெக இருக்கக்கூடியவங்களாம் கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்பவும் வந்து கீழே வந்து கடிப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, விஜய்க்கு மக் விஜய்க்கு வந்து உண்மையாகவே அதை அரசியல் செய்யணும், மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா பார்ட்டி ஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ண சொல்லுங்கள், இறங்கி வேலை பாருங்கள்.
ம்.
நீங்கள் போராட்டத்துக்கு ரெடியாக இருக்கீங்க. ஏற்கனவே அந்த பிட் நோட்டீஸ் கொடுக்கும் பொழுதே வந்து நம்ம பேசியிருந்தோம், விஜய் தயாராக இல்லாட்டியும் விஜய் கட்சியினருக்கு வந்து ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்ட்டுன்னு.
ஆமா. ம்.
ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, பெரும்பாலான ஆட்கள் வந்து யங்ஸ்டர்ஸாக இருக்கிறாங்க. நாளைக்கு ஏதோ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போகணும், ஏதோ ஒன்று ஒரு கேஸை வாங்கிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. ஒன்றே வேணாம், நீங்கள் கூட்டமாக நின்று ஏதோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. எவனோ ஒருத்தன் போல க கடுப்பில் இப்போ வயிற்றுச்சலில் கள்ள தூக்கி க கண்ணாடியை உடைச்சான், பஸ்ஸு கண்ணாடியை உடைச்சாங்கன்னா பொது சொத்தை சேதம் விளைவித்தல் அப்படின்னு தூக்கிட்டு போய் உள்ள தூக்கி வச்சுருவானுங்க.
நீங்கள் பெயிலில் வெளியே வந்தாலும் ஃபைன் தான் போட போகிறான். அதுக்கு நீங்கள் இருபது வாய்தா முப்பது வாய்தா வாங்க வேண்டியிருக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்காது. எஃப்ஐஆர் வந்துச்சு அப்படின்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது கஷ்டம், பயப்படாத பாடுபடணும். இன்னொன்று, மீதி மற்ற கட்சியில் இருக்கவங்க சம்பாரிச்சிட்டான், உங்கள் கட்சியிலும் சம்பாதிக்கணும் தான் போஸ்டிங் கொடுக்க போகிறாங்க. அப்படிங்கும் பொழுது நீங்கள் இல்லை அப்படின்னு விஜய் கிட்ட பேசக்கூடிய இடத்துலையாவது இருக்கணும். இன்னொன்று, விஜய் கிட்ட பேசக்கூடிய இடத்துல இருக்கீங்கன்னா நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு விஜய் மூஞ்சிக்கு நேராக சொன்னால் விஜய் அதை கேட்கக்கூடிய இடத்துல இருக்கணும். அதை கேட்க மாட்டார்.
ம்.
அதை கேட்கறதுக்கு தான் Bussy Anand அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் இது வச்சிருக்காரு. அங்கே வந்து அந்த இடத்துல ஒரு தடுப்பு சுவர் Bussy Anand, எல்லாத்தையும் நீயே டீல் பண்ணிக்க அப்படிங்கிற அந்த ஒரு இடம் இருக்குல்ல, அவர் தான் ஷாக் அப்சர்வர், அவ்வளோதான். இப்போ எடப்பாடிக்கு முன்னாடி வந்து வேலுமணியால் பேச முடியும், கடைக்குடி தொண்டன் பேச முடியும். திமுக செயற்குழு கூட்டத்தில் வந்து குத்தாலம் கணேசன் இன்னும் மூன்று பேர் மொத்தம் மூணு நான்கு பேர் பேசினாங்க. திமுக செயற்குழுவில் தலைமைக்கு எதிராகவே பேசினாங்க, மேடையில் பேச முடிஞ்சிச்சு. அவங்க கருத்துக்களை கேட்டுக்கொள்வதற்கு திமுக தயாராக இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. கலைஞர்கிட்டலாம் வந்து ஓப்பனாக உட்காந்து சேலஞ்ச் பண்ண முடியும். ஆனால் விஜய் கிட்ட நீங்கள் ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணீங்கன்னா விஜய் அடுத்த நிமிஷம் நீங்கள் வெளியே போடா அப்படின்வார். அதனால தான் ப்ரெஸ்ஸுக்கு கேள்வி கேட்கக்கூட கேட்குற கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியாத ஒரு பயந்தாங்குழி நபர் அப்படின்னு எதிர்கட்சிகளால் விமர்சனம் செய்து கொள்ள அனுதினமும் விமர்சனத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கவர் தான் விஜய்.
ம்.
இன்ன வரைக்கும் விஜய் மேலே வைக்கப்படுகிற விமர்சனம் என்ன? எப்போ மீடியாவை சந்திப்பார், எப்போ மீடியாவை சந்திப்பார், கவர்னரை பார்த்துட்டு வந்தீங்க ஏன் மீடியாவை சந்திக்கலை அப்படிங்கிறது தான் விஜய் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
நீங்கள் பார்ட்டி ஸ்ட்ரக்சரை இது பண்ணணும். விஜய் இறங்கி வேலை பார்க்காமல் இப்போது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அண்ணா வேலை வந்து போகாத ஊர் கிடையாது. ஜெயலலிதா ஆரம்பத்தில் பார்ட்டி ஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் கேடஸை ரெடி பண்ணாங்க.
ம்.
அவங்க வந்து வயது முதுமை காரணமாக உடல் உபாதை காரணமாக அதிகமாக பிரச்சாரம் பண்ணாங்க. கலைஞர் வந்து நிறையா வந்து வாட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றுலாம் வந்து அவர் ட்ரெயினில் போவார். இன்றைக்கி சிஎம் வந்து ஃப்ளைட்லலாம் கூட போகிறாரு. பெரும்பாலும் கலைஞர் வந்து ட்ரெயின்லேயே போய் நான் பார்த்துருக்கேன். பல்வேறு நலத்திட்ட உதவிகள் நேரில் போய் கொடுத்ததை பார்த்துருக்கேன். எடப்பாடி சுற்றுப்பயணம் போயிட்டுருக்காரு. இன்னமும் வந்து சிஎம் வந்து நலத்திட்ட உதவிகளுக்கெல்லாம் போயிட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. கன்னியாகுமரி போயிட்டு வந்தார். ஏகப்பட்ட நபர்கள் பயன் போயிட்டுருக்காங்க. இவ்வளவு ஏன் ஆயிரம் விமர்சனம் வச்சாலும் நம்ம ஜி கோட்டு சுட்டு கலர் கலர் காஸ்டியூமை மாற்றிக்கிட்டனாலும் ஒரு நாளைக்கு மூணு ஊர் நாலு ஊர்னு ஃப்ளைட்டில் போய் பிரச்சாரம் பண்ணுறார்.
<laughs>
உங்கள் தலைவரால் அது முடியவே முடியாது. உங்கள் கட்சி தலைவர் மக்கள்கிட்ட வெகுஜன மக்கள்கிட்ட வந்து அரசியல் பண்ணாமல் கட்சி அடுத்த கட்டத்துக்கு நகராது. ஆக நீங்கள் தான் முடிவெடுக்கணும். போயிட்டு தலைமைக்கிட்ட இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு அட்ரஸ் பண்ணுற இடத்துல இருக்குது. ஸோ ஏற்கனவே நான் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தான் விஜய் நம்பக்கூடிய ஒரே நபர் Bussy Anand மட்டும்தான். Bussy Anand பிரேக் பண்ணி ஓவர்லுக் பண்ணி நீங்கள் யாரும் உள்ளே போக முடியாதுங்கிற ஒரு ஃபேக்டர் இருக்குது. அதை உடைப்பதற்கான வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அது உடைக்கப்பட்டால் ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே அதை உடைக்க முடியல அப்படின்னா வேற வழி கிடையாது, பிம்பிளிக்கு பிலாப்பி தான்.
ம். ரைட்டு, பார்ப்போம். அப்போ இதுக்கப்புறம் இன்னும் எத்தனை வீடியோ ஆடியோலாம் வரப்போகுது என்ன? இன்னும் ஒரு எலெக்ஷன் கூட சந்திக்கல, அதுக்குள்ளவே வந்து இவ்வளோ பஞ்சாயத்து, இத்தனை ஆடியோ இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.